அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவார்கள். இந்த மறைவானவற்றை நம்புவார்கள் என்றால், மறைவானவற்றை நம்புதல் இவ்வசனத்தில் 2-3 பதிவாகியுள்ளது. மறைவானவற்றை நம்ப வேண்டும் என கூறப்படுகிறது. ஐந்து புலன்களுக்கும் எட்டாதவை யாவும் மறைவானவை என்பதில் அடங்கும். ஆயினும் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி மறைவானவற்றை நம்புவது என்ற சொற்றொடர் குறிப்பிட்ட சில விஷயங்களை நம்புவதை குறிக்கும். அல்லாஹுவையும் வானவர்களையும் சொர்க்கத்தையும் அதில் கிடைக்கும் இன்பங்களையும் நரகத்தையும் அதில் அமைக்கப்பட்ட பல்வேறு தண்டனைகளையும் நியாய தீர்ப்பு நாளையும் அந்த நாளில் ஏற்படும் அமளிகளையும் மற்றும் மறுமையில் நடக்க உள்ளதாக இஸ்லாம் கூறும் அனைத்து விஷயங்களையும் கண்ணால் காணாமல் இருந்தும் நம்புவதுதான் மறைவானவற்றை நம்புதல் எனப்படும். தொழுகையை நிலைநாட்டுவார்கள். இவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.